ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் எழுபத்தி ஏழாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வறிய காய்ந்தனன் வண்மை இராமானுசற்கு என் கருத்து இனியே. ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வறிய காய்ந்தனன் வண்மை இராமானுசற்கு என் கருத்து இனியே. எண்ணில் யோஜனை பண்ணி பார்த்தா ஈயாத இன்னருள், மற்ற எவர்க்கும் கொடுக்காத இன்னருளை இன்னருளை ஈந்தனன் எனக்கு அளித்தார் ராமானுஜர். அதான் சொல்கிறேன். எண்ணில் ஈயாத இன்னருள் ஈந்தனன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல் பொருளால், வேதங்களுடைய பல வியாக்கியானங்களினால் கருத்துக்களினால் உண்மையான தன்மையினால் மறைக்குறும்பை பாய்ந்தனன். மறைக்குறும்பைனா வேதத்தை திரித்து கூறுகின்ற குறும்பர்களை பாய்ந்தனன் தண்டித்தான் ராமானுஜர் அப்படின்னு சொல்கிறார். ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால். ஆச்சா, இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால். இவ்வாறாக பலவற்றையும் எய்தார் ராமானுஜர். பல பெருமைகளை அடைந்தார் ராமானுஜர். கீர்த்தியினால் அடைந்தார். தன்னுடைய தன்னுடைய புகழினாலே எல்லாவற்றையும் அவரால் அடைய முடிந்தது. அதுக்கப்புறம் என் வினைகளை வேறுபறிய காய்ந்தனன், என்னுடைய பாவங்களை எல்லாம் கூட அதனுடைய வேரோடு அழித்தார் அப்படின்னு சொல்ற. வேறுபறிய வேரோடு அழித்தார் என்னுடைய பாவங்களை எல்லாம். வன்மை இராமானுசற்கு என் கருத்து இனியே. வன்மை ராமானுசர், குடைவள்ளலான ராமானுசருக்கு இனி என் கருத்தே, மேற்கொண்டு எனக்கு என்ன செய்வதாக உத்தேசம், இல்லை எனக்குன்னு இல்லை மேற்கொண்டு என்ன செய்வதாக உத்தி உத்தேசம் அதான் கேள்வி கேட்குற ராமானுஜர்.
கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிச்சலாமா? ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால் இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினால் என் வினைகளை வேர்வறிய காய்ந்தனன் வண்மை இராமானுசர்க்கு என் கருத்து இனியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.